வாழ்க்கையில் வந்து பொருளாதாரன்றதே என் கண்ணால் பார்த்ததே இல்லைங்க. அது அது அதனுடைய மேன்மைன்றதே எனக்கு வந்து என் வாழ்க்கையில் வந்து எப்பொழுதுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அது எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இருந்ததுன்னா அது இருக்குன்னா பாருங்கள், குருனா ஜாதகர், அந்த ஜாதகர் ஏறிய நட்சத்திர அதிபதி எட்டில் அமர்ந்துட்டார்னா, அந்த குருவுக்கு எட்டில் அமர்ந்துட்டாலோ, குருவோட மாந்தி அமர்ந்திருந்தாலோ, இல்லை மாந்தி ஏறின சாரம் வந்து குருவினுடைய நட்சத்திரம் இருந்ததுன்னு வச்சுக்கேன், அந்த ஜாதகர் எப்பொழுதும் எட்டாக்கனியாகவே இருக்கும் பொருளாதாரன்றதை வந்து தெளிவாக சொல்லிடலாம். ஏன்னா குருனா வந்து தனம், குருனா வந்து பொருளாதாரம், குருனா வந்து பணம். லிக்விட் கேஷ் வந்து சுக்கிரன் வச்சுக்கலாம், அது சுக்கிரன் வந்து அப்பப்போ வந்து போவோம் அந்த நேரத்துக்கு. ஆனால் குரு நிலையான பொருளாதாரம், நிலையான வந்து பணம் வந்து எதில் இருக்குன்னா குரு தான். அந்த குரு கெடாமல் இருக்கணும். குரு வந்து மாந்தி தொடர்பு, குரு ஏறின சாரநாதன் வந்து குருவுக்கு எட்டில் இருந்தால் கண்டிப்பாக நிலையற்ற பொருளாதாரமாகவே இருக்கும் அந்த ஜாதகருக்கோ அந்த ஜாதகிக்கோ.